தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க, ஆரியாத்தூர் வில்லேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்டு புஞ்சைங்க இது. இல்லை ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மு நமக்கு முப்பது அடி மண் பாதை பொது வழி வந்து மடிச்சிருக்காங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை வந்து இருபத்தாறாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நூறு அடி வருதுங்க. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. அருமையான சைட்டுங்க இது. இது ஒரு புஞ்சை இடம். நம்ம சைட்லேருந்து செய்யார் வந்து ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. இந்த கல்லுலேருந்து தாங்க நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஒரு கல், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வருது. அருமையான சைட்டு. ரெண்டு பக்கமும் வந்து தார் சாலை, இது மண் பாதை வழி இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இருபது அடி வழிப்பாதை வந்து நம்ம சைட்டு உள்ளே போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது அடி ரோடு ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு சென்ட்டு. சென்ட்டு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் வழித்தடம் வருது, மிஸ் பண்ணுறாதீங்க. மண்ணு நல்ல மண் தாங்க. மண்ணு கூட நல்ல மண் தான். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேன். இது ஒரு புஞ்ச இடங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. இங்கெல்லாம் வந்து தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. தண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது அடியிலே தண்ணி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், பெண்டு இல்லை, இடம் வந்து ஸ்கொயர் தான். இந்த கிணறு காமிக்கிறேன் பாருங்கள். அருமையான கிணறுங்க இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் தரமான சைட்டு. இதாங்க கிணறு. இங்கே பாருங்கள், இதுதான் கிணறு. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.